மத்திய இணையமைச்சர் எல். முருகன் பவானிசாகர் பகுதியில் உள்ள சாலையோர கடையில் பிளாக் டீ அருந்தினார். அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் பகுதிக்கு வந்திருந்த எல். முருகன் சாலையோர டீ கடையில் பிளாக் டீ அருந்தினார். அப்போது அவர் கடையின் வருமானம் குறித்து கேட்டறிந்தார். விழுப்புரம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பால கட்டுமான பணிகள் காரணமாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அரையாண்டு தேர்வு விடுமுறை மற்றும் கிறிஸ்துமஸ் உள்ளிட்ட தொடர் விடுமுறை காரணமாக சென்னையிலிருந்து பொதுமக்கள் சொந்த ஊருக்கு திரும்பி வருகின்றனர். இதனால் விழுப்புரம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து அதிகரித்துள்ளது. இந்த சூழலில் ஜானகிபுரம் பகுதியில் நடைபெறும் மேம்பால கட்டுமான பணிகள் காரணமாக அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து காவலர்கள் போக்குவரத்தை ஒழுங்கு செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.